எங்களுக்கு வேண்டியது உரிமை.
மூன்றாம் முறை படத்துல கமலஹாசன் அந்த ஸ்ரீதேவிக்கு அந்த நீலசாமி வெளுத்து பேசுறாங்க இல்லையா, விடியல் ஆட்சி விடியல் வேஷம் களைஞ்சு போச்சு டும் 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 டும், கருப்பு சிவப்பு காவி ஆட்சி டும் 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 டும். இவங்க சொல்றாங்க இவ்வளவு பெரிய சிக்கலுக்கு கூடங்குளம் அணுக்கழிவு புதைப்பு, forest conservation act F C A twenty twenty one, இப்படி எண்ணற்ற சிக்கல்கள் இந்த நிலத்துல இருக்கு. அதுல உங்களுக்கு நான் வனத்தை பட்டு வனத்தை வன பாதுகாப்பு சட்டத்தை பத்தி ஒரு சின்ன விளக்கத்தை கொடுத்து நான் வெளியாயிடுறேன். நான் இது வன பாதுகாப்பு சட்டம் அல்ல, வனத்தை பயன்படுத்துவதற்கு கார்பரேட் பன்னாட்டு முதலாளிகள் கொள்ளையடிப்பதற்காக கொண்டு வரப்பட்ட சட்ட திருத்தம் தான் இது. அதுல எக்ஸ்டெண்ட் ரேஞ்ச் ட்ரில்லிங்னு ஒண்ணு இருக்கு. இப்ப மேற்கு தொடர்ச்சி மலை இருக்குன்னா யுனெஸ்கோட ஹெரிட்டேஜ் ஸ்பாட், அது ஹாட் ஸ்பாட். உலகத்திலே பல்லுயிர் பெருக்கம் உள்ள பாரம்பரிய காடுகள் எட்டு காடுகள் ஐநா மன்றம் வரையறுக்கிறது. அந்த எட்டு காடுகள் முதன்மையாக இருக்கிறது எனது முதுமலை காடு, வெஸ்டர்ன் காட்ஸ், மேற்கு தொடர்ச்சி மலை. தமிழ் அதுக்கு வச்ச பேர் முதுமலை, மூத்த மலை, வெஸ்டர்ன் காட்ஸ் இவனுக்கு வச்சிருக்கிறது. அந்த மலையை ட்ரில் பண்றான். எக்ஸ்டெண்டட் ரீச் ட்ரில்லிங் அப்படின்னா இப்படி ஓட்டைய போட்டு கீழால கீழால பல நூறு கிலோமீட்டர் கீழால உள்ள மினரல்ஸ் கனிமங்களை தனிமங்களை எடுக்கிறதுக்கான ஒரு சட்டம் தான் இது, சட்டம் தான் இது. இப்ப நம்ம இருக்கிறோம், இப்படி இருக்கிறோம், உடம்புல ஏதாவது ஒரு இடத்துல ஓட்டையை போட்டு உடம்புல உள்ள நீர்ச்சத்து ரத்தம் கித்தம் எல்லாத்தையும் எடுத்துட்டா நம்ம எப்படி எப்படி இருக்கோம்? அது மாதிரி காட்டு அழிக்கிற திட்டம். ஐயா மரியாதைக்குரிய விடியல் அரசை சார்ந்த ஸ்டாலின் அவர்களே, இது பாவம், இதையாவது எதிர்த்து தொலைங்க. ஒன்னையும் தான் நீங்க எதுக்கல, இதையாவது எதிர்த்து தொலைங்க. இந்த லட்சணத்துல வேற எங்க அண்ணனை வேற விமர்சிக்கிட்டு இருக்கானுங்க. எங்க அண்ணன் அது ரெண்டாம் தேதி வச்சிருக்கேன் நான், திருச்சியில இருக்கலாம் கச்சேரி. ரெண்டாம் தேதி திருச்சியில இருக்க கச்சேரி. இது அதுக்கான மேடை இல்லை, அதுக்கான களம் இல்லை, அதுக்கு இருக்கு. இவன் சொல்றான் வீடுதோறும் கல்வி திட்டங்கிறது ஒண்ணு இல்ல, வீடுதோறும் கல்வி திட்டம் இருபது மாணவர்களுக்கு ஒரு தன்னார்வ தொண்டர். ஆர் எஸ் எஸ் கிளையமைப்பான வித்யா பாரதி, ஆர் எஸ் எஸ் கிளையமைப்பான வித்யா பாரதியிலிருந்து ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் தன்னார்வ தொண்டர்களை அதில் பயன்படுத்துவதற்கு ஒரு திட்டத்தை திட்டி வச்சிருக்கிறான். இருபது பேருக்கு எப்படி நம்ம வாக்காளர்ல நம்ம திமுக அண்ணன் உட்காருங்க, இருபது பேருக்கு ஒரு ஆள் நியமிச்சு அந்த காசு கொடுக்க வைப்பாங்கல்ல, அது போன்று இருபது மாணவர்களுக்கு இருபது குடும்பத்திலையும் இருபது மாணவரிடத்திலையும் இந்துத்துவா நச்சு விதைகளை விதைப்பதற்காக கொண்டு வந்தார் திட்டம். அருமை பெருமக்கள், ஓரிரை கொள்கை ஏற்றவர்கள், சத்தியத்தின் பக்கம் நிற்கவர்கள், வெற்றியின் பக்கம் வாருங்கள்.
வெற்றியின் பக்கம் வாருங்கள், உண்மையின் பக்கம் வாருங்கள், சத்தியத்தின் பக்கம் வாருங்கள். ஒரு நாளைக்கு ஐந்து முறை இறைவனுக்கு நன்றி செலுத்த அழைப்பு விடுக்கக்கூடிய மக்களே, நீங்கள் இந்த ஆர் எஸ் எஸ் கூட்டணியோட இருக்கக்கூடிய திமுகவை எதிர்க்க உங்களுக்கு துப்பு இருக்கா? இல்ல திராணி இருக்கா? இல்லையே. சீமான் எந்த இளவும் இல்ல அணுக்கழிவு மையம் போடுறான். சீமான் இஸ்லாமியரோட விருதி இல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வன பாதுகாப்பு திட்டம் மோசமானது. சீமான் இஸ்லாமியருக்கு ஒரு எதிரிங்க. இல்ல கடல்ல மீனவன தம்பி ராஜகிரண கொன்னுட்டான்டா, படுகொலை செஞ்சுட்டான், அதெல்லாம் கவலை இல்ல. சீமான் இஸ்லாமியர் கிறிஸ்தவர் எதிரி. இல்ல பைத்தியமாடா நீனு, நீ பைத்தியமா? இத என்ன பேச, சுத்தி கித்தி எங்க வந்தாலும் வர்றான். இதுல வேற என்ன வேற, நீங்க மதம் மாறிட்டீங்க. இதுல என்ன வேற, என்ன வேற? டேய் சீமானோட கார்லயே நான் தொழுவேங்க, பேசிக்கிட்டே இருப்பார், நம்மள்ட்ட சொல்லிருப்பேன் தம்பி தொழுவுறானோ அப்படின்னு அமைதியாயிருவார் அண்ணன். அப்படி அவ்வளவு இதை வந்து லே உனக்காக பேசல, இஸ்லாமியர் கிறிஸ்தவர் மார்க்கத்தை ஏற்றதுக்காக பேசல, அவன் பிறந்த இனத்தில் நீயும் பிறந்திருக்கிறாய் என்ற ஒற்றை காரணத்துக்காக பேசிட்டு இருக்கான். வேற எந்த காரணம் இல்ல, வேற எந்த காரணம் இல்ல. சீமான் இந்த கேக்குறாங்களா, அந்த நெய்தல் பட நெய்தல் பட கட்டுவியா, அதுல வேற ஸ்பெல்லிங் மிஸ்டேக், காட்டுவியா, ஏண்டா பைத்தியக்கார பயிலோடா ஸ்பெல்லிங் மிஸ்டேக் அது பேசுது. இப்ப சொல்றேன் கேட்டுக்க, சீமான் முதலமைச்சரா இருந்தார்னு வச்சுக்க, கோட்டப்பட்டினத்தோட இன்ஸ்பெக்டர் போட்டிருப்பான்டா எஃப்ஐஆர், திருநாட்டு திருநாட்டு போடா ஃபுல் போ, அவன் போட்டிருப்பான். சீமான் டிஜிபி கூப்பிட்டு, டைரக்டர் ஜெனரல் போலீஸ கூப்பிட்டு, சைலேந்திர பாபு போன்ற ஒரு அதிகாரியை கூப்பிட்டு உத்தரவு பறிக்க தேவையில்ல, உட்கார்ந்து இருக்கிறது புலின்னு தெரிஞ்சு இன்ஸ்பெக்டர் போடுவான்டா, இன்ஸ்பெக்டர் போடுவான். யார் நீனு? அதிகாரத்தை கொடுத்து பாரு. அதிகாரத்தை பயன்படுத்துனவங்க நீ அதிகாரத்தை கொடுக்கல, சொம்பு போய் கையிலையும் முதுகு வளைஞ்சவன் கையிலையும் ஆடிக்காருக்கு ஆசைப்பட்டவங்க கையிலையும் நீ கொடுக்குற அதிகாரத்தை விளங்குமா? விளங்குமான்னு நீ வாணி, நான் இருக்கிறேன் தெரியும். என் தம்பி என் தம்பி சொன்னான்ல இடும்பாவனம் காத்து, இது ஓபன். இதன் மூலமாக ஒரு அறைகூவல், ஒரு பிரகடனம், சத்தியத்தின் பக்கம் நிற்கக்கூடிய இஸ்லாமிய கிறிஸ்தவ சொந்தங்களே, ஒரே ஒரு முறை நாம் தமிழர் கட்சியில என் காசுல ஒரு மேடையை போட்டு தர்றேன், ஒரே ஒரு முறை எங்களிடம் வந்து நீ நிரூபிச்சிடுறா பிஜேபியோட பி டீம் நாங்களா திமுகன்னு. நீ பி டீம்னு என்ன நிரூபிக்க முடியாது, மெயின் டீம்னு அவனை நான் நிரூபிச்சிருவேன். நீ நிரூபிக்க முடியாது. அவதூறுகளை, அழுக்கு குப்பைகளை, அழுக்கு மூட்டைகளை சுமந்து வந்து என் மேல நீ சுமத்துற. சத்தியத்தின் பக்கம் நிக்கிறான், பார்த்துக்கிட்டே இருக்கான். எல்லாம் பதிவுகள் ஃபிங்கர் டிப்ல சயின்டிபிக் கால்குலேஷன் குறிப்பு இல்லாம பேசுற பய பிள்ளைகளோட நாங்க எங்கிட்ட வந்து கத்திட்டு இருக்க நீ. தொண்ணூத்தா தொண்ணூத்தி ஒன்பதுல நீங்க முறை சொல்ல எழுதின பதிவு வச்சிருக்கிறோம். ஆர் எஸ் எஸ் சமூக இயக்கம் அப்படின்னு பாரத மாதா சிலை சந்த பதிவு வச்சிருக்கிறோம். பெரியார்லாம் இழுக்க கூடாதுன்னு இருக்க, நீ அவரை வச்சுதான் எங்களை அடிக்கிற, நீ அவரை வச்சு அடிக்கிற, இனிமே அவரை தூக்கிட்டு வராத, அவரை பத்தி நான் பேச வேண்டியது வந்துடும். நீ தவிர்த்துக்க, நீ தவிர்த்துக்க. என் தாயை நீ திட்டினால் உன் தாயை திட்டுவது இயல்பு. என் கடவுளை நீ விமர்சித்தால் உன் கடவுளை நான் விமர்சித்தது இயல்பு. என் தலைவனை விமர்சிப்பதற்காக நீ கொண்டு வந்துடாத. என் இஸ்லாமிய சொந்தங்களே, உங்களை பத்தி தந்தை பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல ஒரு பதிவு இருக்கு, பதிவு இருக்கு. துலுக்கனுக்கும் இஸ்லாமியனுக்கு இஸ்லாமியனுக்கு பாப்பானுக்கு பயந்துகிட்டு, பார்ப்பனர்களுக்கு பயந்துகிட்டு இந்த துலுக்க பயல்களுக்கு இஸ்லாமியர்களுக்கு இடம் கொடுத்தது மலத்துக்கு பயந்து, சாணிக்கு பயந்து மலத்தை மிதிச்ச மாதிரி ஆண்டுதா. இஸ்லாமியர்களை மலத்துக்கு ஒப்பாக பேசினார் பெரியார். இந்த நான் குறிப்பு வச்சிருக்கேன், குறிப்பு வச்சிருக்கேன். ஓ, சத்தியத்தின் பக்கம் நிற்கக்கூடியவர்களா, ஐந்து வேளை தொழக்கூடியவர்களா, இரையச்சம் கொண்டவர்களா, அவதூற பரப்புரணி இதுக்கு பேச முடியுமா உன்னால? எல்லாம் மீள்வாசிப்பு, மறுவாசிப்பு, எல்லாத்தையும் பெரட்டுற ஒரு சமுதாயம். சீமான் முன் சீமான் பின் தாண்ட அரசியல், அரசியல், அரசியல் எல்லாவற்றையும் மீட்டெடுக்க வேண்டிய தேவை இருக்கு. குறுக்க மறுக்க ஓடுற தமிழர்கள் நாங்கள் இந்துக்கள் இல்ல அப்படின்னு சொன்னா சங்கி கத்தணும். இந்த லுங்கி ஏன் கத்துறான் சொல்லு? லே, தமிழர்கள் நாங்கள் இந்துக்கள் அல்ல, நடுமண்டையில அருவாளை போட்டு ரெண்டா பொளக்கிற ஐடியாலஜி கருத்தியல். யாரு கத்தணும்? One man army, super power, Titanic, எங்கன்னா ஹச்ராஜாவில கத்தணும் சொல்லு சொல்லு. ஒத்தாளா இருந்துகிட்டே எட்டு கோடி பேர் கொண்ட ஒரு இறையாண்மை அரச லே கொலைச்சிருவன் பத்மா சசாரி பள்ளிக்கு போனா ஓ பயம். அப்ப அவன் கத்தணும். சங்கிகள்லாம் சைலண்டா இருக்கிறான், அங்கிகளும் லுங்கிகளும் உள்ள பூந்து குட்டிச்சோறு பண்ணிக்கிட்டு இருக்கான். இது தேவையா? தேவையான? எங்க அருட்தந்தை மைப்பா பேசுறாரு. ஏன் ஏன் கிறிஸ்துவ மதத்தை ஏற்று இயேசு பெருமானின் போதனைகளை தேவாலயங்கள் மக்களுக்கு எடுத்து வைக்கக்கூடிய பணியை செய்த போதிலும் நான் இனத்தால் தமிழன் அப்படின்னு நிக்கிறாரையா. எதற்கு? எதற்கு? அருட்தந்தை சத்தியத்தை பேசக்கூடியவர், கிறிஸ்தவர்கள் வேதமாக கருதக்கூடிய பைபிளை அனுதினமும் கற்பிக்கக்கூடியவர். அவர் சொல்கிறார், சீமான் அரசியல் ஆகச் சிறந்தது, சரியா இருந்தது. இன்னுமா உங்களுக்கு குழப்பம்? இன்னுமா குழப்பம்?
ஒரு கோபம் வந்துருச்சு. சொல்லிட்டாரு சொல்லிட்டாரு. தாய் தாவண்ணா ஈயண்ணா மானா தானா இம்மண்ணா தாய் மதங்கிற சொல்லாடலே இல்ல. சீமானோட முப்பத்தி ஏழு நிமிஷம் அந்த பேட்டியில இந்த அயோக்கிய பயல்வோ தாய் மதங்கிறத இம்போர்ட் பண்ணி கொண்டு வந்து வச்சுக்கிட்டு அப்படியே நீட்டா அடிக்கிறான். இந்த அடிக்கிறான். இந்த வந்துருச்சு, இந்த ஆர் எஸ் எஸ் பிஜேபியோட கொலக்கழி வந்துருச்சு. ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்டவன் இந்த வந்து நிக்க போறான். என்னடா சிலம்பஸ் அந்த கல்வி திட்டத்துக்கு தெரியலங்க. ஒன்னாவது அஞ்சாவது வரைக்கும் யாரா கிளாஸ் எடுக்கலாம்? டுவெல்த் பாஸ் பண்ணவன். அப்புறம் அஞ்சுல எட்டு வரைக்கும் இருக்கலாம், காலேஜ் டிகிரி முடிச்சவன். ஏற்கனவே எட்டு லட்சம் பேரு பிஎட் கல்வி கல்வி முடிச்சுட்டு அரசு அலுவலகத்தில் பதிவு செய்துவிட்டு வேலை இல்லாமல் இருக்கிற இந்த இளைஞர்கள் அதுக்கு பயன்படுத்து. சைக்காலஜி படிச்சவன், சைக்காலஜி பேப்பர் இருக்கு பிஎட்ல, டீச்சர் ட்ரைனிங்ல இருக்கு, அதை பயன்படுத்து. அப்ப யாரு நேரடியா வர்றான்? நேரடியா உங்ககிட்ட ஆர் எஸ் எஸ் அறிவிச்சுட்டு வர்றான். அதை கூட அறியாத இடத்துல நீ இருக்கிற, உனக்கு எப்படி வரும்? அதனாலதான் இவ்வளவு அட்டகாசம் செஞ்சு ரொம்ப கேஸ் இருக்கு. அவர் இப்ப பேசுறது இல்ல. ஒரு தேர்ட்டி எட்டு பீப்புள்ஸ் வச்சிருக்காரு, பூரா லெட்டர் பேடு, இவங்களை பூரா சிண்டி விட்டுட்டு இருக்காரு. அது போல எங்க அண்ணனும் தெளிவா தான் இருக்காரு. மெயின் வில்ல தான் நான் அடிப்பேன், நீ பாத்துக்கடா தம்பிட்டாரு. அண்ணன் எங்க அண்ணனும் ரொம்ப கிளவரடி, சும்மா இல்ல. உனக்கே ஊராங்காசு ஆட்டைய போட்டு ஊட திருட்டு கொளுத்தி கொள்ளை அடிக்கிற உனக்கு இம்புட்டு அதப்பு லெட்டர் பேட பூரா வச்சு எங்களை விமர்சனம் பண்ணுவேன். சல்லி பேர்ல நாலு பேர் இல்ல, அஞ்சு பேர்ல, மூணு பேர்ல, முப்பத்தி ரெண்டு பேர் கூட்டம். ஏண்டா ஆளுக்கு ரெண்டு பேர் கூட்டம் வந்தாலும் அறுபத்தி நாலு பேர் இருக்கணும். ஆளுக்கு ரெண்டு ரெண்டு கூட்டம் அறுபத்தி நாலு இருக்கணும். இருந்தது மொத்தமே பத்தொன்பது பேரு. அதுல யூடியூபர்ஸ் பதினோரு பேரு. என்ன கதை, என்ன கதை? அவங்களாம் பேச விட்டு இவர் அமைதி கேட்கிறாரு. இந்த அது தமிழ்நாட்டுல மட்டும் அரிய வகை நடுநிலைவாதிகள் இருக்கிறாங்க. அரிய வகை, அமேசான் காட்டுல கூட கிடைக்காது. அரிய வகை நடுநிலைவாதிகள், அரிய வகை நடுநிலைவாதிகள். ஒரு ஊடகம் இந்த திரிபுராவில திரிபுராவில லட்சக்கணக்கான இஸ்லாமிய உடைமைகள் சொத்துக்கள் இரண்டாயிரத்தி ரெண்டில் குஜராத்தில் எப்படி எரிக்கப்பட்டதோ, இஸ்லாமிய வளங்களும் வாழ்வுகளும் எப்படி சிதைக்கப்பட்டதோ, அதுக்கு சற்றும் குறைவில்லாத ஒரு வேலை திரிபுராவில் ஆர் எஸ் எஸ் பிஜேபி அரசு செய்கிறது. இந்தியாவில் இஸ்லாமியர் அல்லாத ஒரு தலைவன் அதை முதன் முதல் கண்டித்து அறிக்கை விட்டான் என்றால் அது நாம் தமிழர் கட்சி தலைமை என்றால் சீமான் தான்டா. என் உயிருக்கு மேலாக நான் நினைக்கக்கூடிய, உயிருக்கு மேலாக இஸ்லாமியர் நடக்கக்கூடிய கண்ணியமிகு எங்களது நபிகள் பெருமானை ஆண்மையற்றவன் சொன்ன பொழுதே அவன் தலையிலே அடிக்கிற மாதிரி அவன் வாஜ்பாய் திருமணம் பண்ணலாம், அவன் ஆண்மையற்றவனா?
பிரதமர் மோடி கட்டின பொண்டாட்டி விட்டு போயிட்டான்னு போட்டான். இப்படி பதிலுக்கு பதில் எதிர்த்தாக்குதல் பண்ணுன நாங்க உனக்கு எதிரி. ஏண்டா நாங்க உனக்கு எதிரி. தம்பி, தமிழ்நாடு முழுக்க சிஏஏ கூட்டத்தில் உன்னை காவல்துறை தடை செய்யுது, உன்னை பேச வேணாங்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு நான் அண்ணன் போய் சொன்ன, அண்ணன் சொன்னாரு, இல்ல இங்க தானே உன்னை பேசக்கூடாதுன்னா ஐநா மன்றத்துல போய் பேசணும்னு ஐநாவுக்கு அனுப்பிச்சு விட்டாரா. சீமானடா உங்க எதிரி, நாங்களாம் உங்க எதிரி. நீ அவ்வளவு காயப்படுத்துற, அவ்வளவு காயப்படுத்துற, வலிக்குது, பாவமா இருக்கு, ஆறுதல் சொல்ல முடியாது, தவிக்கிறான். நாம் தமிழர் கட்சியில பயணிக்கக்கூடிய இஸ்லாமிய சொந்தங்கள் தவிக்கிறான், பாவமா இருக்கு. ஊரு முழுக்க வச்சு அடிக்கிற இந்த சொம்பு பயலுக்கு ரெண்டு சீட்டு ஒரு சீட்டை வாங்கிட்டு முட்டி போட்டுக்கிட்டு அவங்க கூட பொய் பரப்புற எப்படா கொண்டு தமிழ்நாடு முழுக்க அந்த இஸ்லாமிய சொந்தங்கள்ட்ட பரப்பிக்கிட்டு அவதூறு பேசிக்கிட்டு முகல்லா சண்டையை போட்டுக்கிட்டு இப்படியே கழிஞ்சுக்கிட்டு இருக்கிற அவன் சுத்தி வளைச்சு வந்துட்டான். அவன் நேரடியா இங்க வர முடியாது. அவன் திமுகவை கையில எடுத்து நீட்டா உள்ள வந்துட்டான். கவர்னர் எதுக்கு லட்சணத்துல பார்த்திருப்ப, ஒன்றரை மாசமாச்சு ஹைகோர்ட் அரெஸ்ட் வாரண்ட் கொடுத்து. ஹைகோர்ட் ஐயோ, நீதிமன்ற அவமதிப்பு செய்கிறது தமிழக காவல்துறை, நீதிமன்ற அவமதிப்பு செய்கிறது தமிழகத்தின் அரசு துறை, நீதிமன்ற அவமதிப்பு செய்கிறார் தமிழகத்தின் முதலமைச்சர். காவல்துறை கட்டளையிட்டும் காவல்துறை கட்டளையிட்டும் அவனை கைது செய்ய துப்புல்ல துப்புல்ல துப்புல்ல, திராணி இல்ல, தெம்பு இல்ல, ஒரு இளம் இல்ல, முதுகெலும்பு இல்ல. அதை கேள்வி கேட்க வக்கற்ற நீ ரெண்டு சீட்டு ஒன்று சீட்டுக்கும் கோபாலபுரத்து திண்ணையில் பொசிஷன் பார்த்து முட்டி பொறியல்ல, பொசிஷன் பார்த்து முட்டி பொறியல்ல. நீ கேட்கணும்டா, நீ கேட்கணும், நீ கேட்கணும், நீ கேட்கணும். இதெல்லாம் விட்டுட்டு வந்து இங்கிரு, எனக்கு அல்லா நரகம் தர்றான் சொர்க்கம் தர்றான், நீ அல்லா இல்லைல, நீ அல்லா இல்லைல, என் குழிக்கு நான் பதில் சொல்லிக்கிறேன். லே, குரானை தெளிவா தமிழ்ல படிச்சனாலதான், இறைவன் சட்டத்திட்டங்களை தெளிவா தமிழ்ல படிச்சனாலதான், பெருமானார் நபிகள் பெருமானார் தெளிவா தமிழ்ல படிச்ச நாளை தாண்டி நானு நாம் தமிழர் கட்சியில பயணிக்கிறேன் பயணிக்கிறேன். அதுக்கு வேலை இல்ல. எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அன்பான சொந்தங்களே. மால்கம் எக்ஸ் சொன்னதை உங்களிடம் சொல்லிவிட்டு நான் விடைபெறுகிறேன். இங்கே எப்படி கேஸ்டிசம், அமெரிக்காவில் அது ரேசிசம். அவன் சொல்கிறான், என் அன்பான கருப்பு இன சொந்தங்களே, உங்கள் நண்பர்களை நீங்கள் அடையாளம் காணுவதில் நீங்கள் தவறிக்கொள்ளுங்கள், உங்களுக்கு பிரச்சனை ஒன்றும் இல்லை. உங்கள் நண்பர்களை நீங்கள் அடையாளம் காணுவதில் நீங்கள் தவறிக்கொள்ளுங்கள், உங்களுக்கு பிரச்சனை இல்லை. மாறாக உங்கள் எதிரிகளை நீங்கள் அடையாளம் காண தவறினால் உங்களுக்கு நூறு எதிரிகள் முளைப்பார்கள். மால்கம் எக்ஸ் சகிதானவன் சொன்ன கருத்து, நாம் தமிழர் கட்சி எதுக்கிறது தான் உன்னோட ஆயுட்கால வேலை என்றால் நீ ஆரிய திமுகவின் சொம்பு அடி வருடு, ஒருவன் உன்னை மீட்டெடுக்க முடியாது என்று கூறி, நீங்களும் தமிழர், நானும் தமிழர், நாம் தமிழராய் வாழ்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.